தமிழகத்தை தற்போது புரட்டி போட்டிருக்கும் சம்பவம் சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே அரங்கேறியிருக்கும் கோவில் காவலாளி அஜித்குமாரின் காவல் மரணம்தான். இது தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. தலை முதல் கால் விரல் வரை அஜித்குமாரின் உடலில் இருந்த நாற்பதற்கும் அதிகமான காயங்கள் அவர் கொடூரமாக அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்தியுள்ளன. உடலில் ஒரு இடம் கூட விடாமல் அடித்திருக்கின்றனர். வாயில் மிளகாய் பொடி தூவி இருக்கின்றனர். வெறித்தனமாக தாக்கியும் உள்ளனர். ஒருவரை கொலை செய்யும் எண்ணத்தில் இருப்பவர்கள் கூட இந்த அளவுக்கு கொடூரமாக தாக்கியிருக்க மாட்டார்கள். காயங்களை பார்க்கும்போது அதிர்ச்சியாக இருக்கிறது. மாநில அரசே தன் குடிமகனை கொலை செய்திருக்கிறது என நீதிமன்றமே கூறியுள்ளது. இதற்கிடையில் சிவகங்கை திருபுவனம் இளைஞர் AjithKumar மரண வழக்கில் அவருக்கு எதிராக பதிவு செய்யப்பட்ட எஃப் ஐ ஆர் விவரங்கள் வெளியாகியுள்ளன. இதில் nikitha ஏற்கனவே கூறியிருந்த தகவலுக்கும் எஃப் ஐ ஆரில் உள்ள விவரங்களுக்கும் ஏகப்பட்ட முரண்கள் இருப்பது தெரியவந்துள்ளது. AjithKumar ஒருவரை மையப்படுத்தியே nikitha புகார் அளித்திருப்பதும் தெரியவந்துள்ளது. AjithKumar வழக்கில் நீதிமன்றம் தலையிட்டு மதுரை மாவட்ட நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷை விசாரணை அதிகாரியாக நியமித்து வருகிற எட்டாம் தேதி AjithKumar கொலை தொடர்பான விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது. நீதிமன்றம் உத்தரவிட்ட மறுநாளே நீதிபதி தனது விசாரணையை தொடங்கினார். இதற்காக திருபுவனத்தில் உள்ள நெடுஞ்சாலைத்துறை ஆய்வு மாளிகையில் உரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. முதல் நாளில் இந்த வழக்கு தொடர்பான ஆவணங்களை திருபுவனம் போலீசார் நீதிபதியிடம் வழங்கினர். அதனைத் தொடர்ந்து கோவில் ஊழியர்களிடமும் வாக்குமூலம் பெறப்பட்டது. இரண்டாவது நாளில் அஜித்குமாரின் தாய், அவரது சகோதரர் நவீன்குமார் மற்றும் உறவினர்களிடம் சுமார் மூன்று மணி நேரத்திற்கு மேல் விசாரணை நடைபெற்றது. மூன்றாவது நாளான நேற்று AjithKumar மரணம் தொடர்பாக திருபுவனம் மற்றும் மதுரை அரசு மருத்துவமனை டாக்டர்கள் நேரில் ஆஜராகி சாட்சியம் அளித்தனர். இறுதிக்கட்ட விசாரணை நடைபெற்று வருகிறது. இதற்கிடையே இளைஞர் அஜித்குமாருக்கு எதிராக பதிவு செய்யப்பட்ட எஃப் ஐ ஆர் விவரங்கள் வெளியாகியுள்ளன. இதில் nikitha ஏற்கனவே கூறியிருந்த தகவலுக்கும் எஃப் ஐ ஆரில் உள்ள விவரங்களுக்கும் ஏகப்பட்ட முரண்கள் இருப்பது தெரியவந்துள்ளது. அதாவது nikitha செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியின் போது தனது தாயாருக்கு வீல் சேர் வழங்க ஐநூறு ரூபாய் கேட்டு AjithKumar வாக்குவாதம் செய்தார் என கூறியிருந்தார். ஆனால் தனது புகாரில் காரை கோவில் வளாகத்தில் நிறுத்திவிட்டு இறங்கும் போது காரை நான் பார்க்கிங் செய்கிறேன் என்று வலுக்கட்டாயமாக சாவியை வாங்கியதாக புகாரில் nikitha கூறியிருக்கிறார். தனது புகார் முழுவதும் AjithKumar ஒருவரை மையப்படுத்தியே nikitha புகார் அளித்திருக்கிறார். அந்த புகாரின் அடிப்படையில் தான் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஏழாம் தேதி காலை இந்த சம்பவம் நடைபெற்ற நிலையில் இருபத்தி எட்டாம் தேதி முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டுள்ளது. முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யும் முன்பே தனிப்படை போலீசார் காவலில் வைத்து அஜித்குமாரை தாக்கியிருக்கிறார்கள். முதல் தகவல் அறிக்கையும் எந்த நேரம் பதிவு செய்யப்பட்டது என்ற விவரம் இல்லை. நாள் மட்டும்தான் குறிப்பிடப்பட்டுள்ளது. நேரம் குறிப்பிடப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.